அந்தியூரில் தமிழ் புலிகள் கட்சி சார்பில் அருந்ததியர் சமூகத்திற்கு மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கியதற்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். அருந்ததியர் சமூக மக்களுக்கு உச்ச நீதிமன்றம் மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கி நேற்று தீர்ப்பு வழங்கியது. இதனைத் தொடர்ந்து இன்று anthiyur Bhadrakaliamman கோவில் முன்பு தமிழ் புலிகள் கட்சி சார்பில் உள் இட ஒதுக்கீடு வழங்கியதற்கு பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழ் புலிகள் கட்சி வடக்கு மாவட்ட செயலாளர் வேங்கை பொன்னுசாமி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் anthiyur ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் முன்னிலை வகித்தார். தமிழ் புலிகள் கட்சி தலைமை நிலைய செயலாளர் முகில் அரசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாவட்ட செய்தி தொடர்பாளர் குருச்செம்பன் மனோஜ்குமார், மாவட்ட வழக்கறிஞர் பாரதி ராஜா, பவானி ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம் மற்றும் தமிழ் புலிகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.